கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மிகுந்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் ஆண்டவர் தந்தருளுகிற அவருடைய அருமையான திருவார்த்தை யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். எனக்கருமையான தேவஜனமே, சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, தேவன் கொடுத்த மனமகிழ்ச்சியை இழந்து போயிருக்கிறீர்களா? காரணம் என்ன? இயேசுவானவர் உங்கள் நடுவில் இல்லை. நம்மளுடைய குடும்பத்தின் நடுவில் அவர் மைய பொருளாய் இருந்தால், உள்ளத்திற்கு நடுவில் இயேசு இருந்தால், ஜெபத்தின் நடுவிலே, ஆலயத்தின் நடுவிலே இயேசு இருந்தால் நீங்கள் இழந்து போன சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எத்தனை பேருக்கு இந்த சமாதானம் தேவை? இயேசுவை திரும்ப உள்ளே கொண்டு வாருங்கள். அன்றைக்கு சீஷர்களுக்கு கொடுத்த சமாதானம் உங்களுக்கும் கிடைக்கும். ஆமென்.